Hello friends, welcome to Kalyani's ulagam. நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பயன்படுத்திட்டு இதுக்கு மேலே இந்த பொருள் பயன்படாதுன்னு சில பொருள்களில் ஓரங்கட்டிடுவோம் இல்லைங்க, அந்த பொருளை வச்சு நம்ம வீட்டில் வேறு சில பொருட்களை சுத்தமாக வச்சுக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் ஒரு ஓல்டு கத்தியை எடுத்துக்கிறேங்க. இந்த கத்தியை வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உடன் கட்டர் இருக்குது இல்லைங்களா, காய்கறியில் கட் பண்ணுவோம் இல்லைங்களா பிளேட்டு, அதை சூப்பராக க்ளீன் பண்ணலாங்க. பாருங்கள், இந்த கத்தியை வச்சு அந்த கார்னர்லலாம் பாருங்கள் கருப்பு கருப்பாக பாசி பாசியாக படிஞ்சிருக்கும். அதை இந்த கத்தியை வச்சு லைட்டாக சொரணுன்னா போதுங்க, அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். இப்படியே நான் எங்கெல்லாம் பாசி பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் நல்லா வச்சு கீறுறேன் பாருங்க. இப்படி வந்து சுரண்டுறப்ப அது மேலே இருக்கக்கூடிய படிஞ்ச பாசிலாம் வந்துருங்க. இப்படியே எல்லா இடத்துலையும் சுரண்டிடலாம் பாருங்கள். இப்போ இதுக்கப்புறம் தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் பாருங்கள். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. வெயிலில் காய வைக்கிறேன் பாருங்கள். இப்போ காஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒயிட் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பெயிண்டிங் ப்ரஷ்ஷை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இந்த பெயிண்டிங் ப்ரஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் கதவு, அதில் நம்ம என்ன தான் தொடச்சி தொடச்சி வச்சாலும் சரிங்க தூசு படியும். அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் இந்த பெயிண்டிங் ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக தட்டி விட்டால் போதுங்க, தூசெல்லாம் பறந்து போயிடும். பாருங்கள், இப்போ எங்கள் கதவில் நான் எப்படி க்ளீன் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள். இந்த பெயிண்டிங் ப்ரஷ்ஷை எடுத்துக்கிறேன். எடுத்து முதல்ல லைட்டாக நம்ம துடைக்கிற தட்டுறா மாதிரி பண்ணுவோங்க. தட்டுறா மாதிரி நல்லா தொடச்சி விட்டுருவோம். அதுக்கப்புறமேட்டு எங்கெங்கே இடுக்கான இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா தட்டினா வேலைக்காகாது, அங்கே நல்லா ஃபோர்ஸாக வச்சு நல்லா துடைக்கணுங்க. இந்த மாதிரி ஃபோர்ஸாக வச்சு நம்ம ப்ரெஷ்ஷை ஃபோர்ஸாக வச்சு தட்டினோன்னா அதில் இருக்கக்கூடிய தூசெல்லாம் வந்துடும். இப்படியே கதவு முழுக்க எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தட்டி எடுத்துக்கலாம். இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்மளுடைய ஃபர்னிச்சர்ஸையும் சூப்பராக க்ளீன் பண்ணலாம். நம்மளுடைய ஜன்னல், நம்மளுடைய ரேக்கு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஷூ ரேக்கு, நம்மளுடைய கபோர்டு, இது எல்லாத்தையுமே இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். வேலை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக சுத்தமாகிடும். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாகிடும். பாருங்கள், இந்த மாதிரி கடைசியாக தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இது முடித்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இன்னும் சில வேலையை பார்க்கணும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ஒரு பழைய துணி எடுத்து நல்லா தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சிடலாங்க. புழிஞ்சிட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு தட்டி எடுத்ததுக்கப்புறமேட்டு அந்த துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துப்போங்க. இப்படி நீங்கள் தொடச்சிங்கன்னா கதவில் இருக்கக்கூடிய கதவு, ஜன்னல், ஃபர்னிச்சர் இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய தும்பு தூசெல்லாம் சூப்பராக சுத்தமாயிடுங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கதவு ஜன்னல்லாம் எப்பவும் பளபளன்னு இருக்கும். பாருங்கள், நான் தொடச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
தொடச்சி முடித்ததுக்கு அப்புறமேட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம ஈர துணி வச்சு துடைக்கிறப்ப ரொம்ப ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா உட்டு வார்னிஷு இதில் ரொம்ப தண்ணியும் படக்கூடாது. அதனால் அந்த துணியை நல்லா புழிஞ்சிட்டு லைட்டாக மேலே வந்து பாருங்கள் தொடச்சிக்கிங்க. அது மேலே தண்ணி தேங்காத மாதிரி பார்த்துக்குங்க. இப்படி பண்ணோன்னா நம்மளுடைய உட்டன் திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரும். அதே மாதிரி பார்க்கறதுக்கு புதுசாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தொடச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். இதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சோஃபாவையும் இதே மாதிரி மெத்தடில் தாங்க நான் க்ளீன் பண்ணி எடுத்துப்பேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கார்னர் ஏரியாலாம் இருக்குது பாருங்கள். இந்த மூளை முடுக்கெல்லாம் இருக்கும் பாருங்களேன். நம்ம டைல்ஸ் ஒட்டிட்டு அந்த மூளை முடுக்கலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பார்டர் டைல்ஸ்லாம் ஒட்டுவோம் இல்லைங்களா, அது மேலெல்லாம் பார்த்திங்கன்னா தூசு இருக்கும். அதை நம்ம என்ன தான் தொடப்பம் போட்டு க்ளீன் பண்ணாலும் க்ளீன் ஆகவே ஆகாது. அதிலெல்லாம் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணோன்னு வச்சுக்கிங்களேன், சூப்பராக க்ளீன் ஆகிடும். பாருங்கள், முன்னாடி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் ஷிங்க்கு கிட்ட வரேங்க. ஷிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் இருக்குது. பாத்திரத்தை தேய்ச்சி கழுவி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் ஒரு பழைய ஓல்டு நம்ம பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷு இருக்குது பாருங்கள், அதை எடுத்துக்கிறேன். இது வேறு எதுவும் இல்லைங்க, நம்மளுடைய துணி துவைக்கிற தூள் தாங்க. இப்போ அதை வச்சு நம்ம பல் தேய்க்கிற மாதிரி எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நான் தேய்ச்சிட்டேன். ப்ரெஷ்ஷால் ஒரு டைம் தேய்ச்சிட்டேன் பாருங்கள். தேய்ச்சதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நம்ம கழுவிக்கலாம். இப்போ தண்ணி விட்டு நான் கழுவிக்கிறேன். முதல்ல அந்த ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சி நல்லா கழுவிக்கலாம். அடுத்தது இப்போ இதுலேயே முக்கால்வாசி க்ளீன் ஆகிடுங்க. இப்போ க்ளீன் ஆகலைன்னா மறுபடியும் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேங்காய் நார் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காய் நாரை விம் பாரில் தொட்டு எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அங்கே அந்த இடத்துல எல்லாத்துலேயும் நல்லா தேய்ச்சோன்னா சூப்பராக பல பல பலன்னு ஆகிடுங்க. நம்ம டெய்லியுமே நம்மளுடைய வாஷ் பேஷனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி தான் வைக்கிறோம். ஆனாலும் ஈரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு சேரதான் செய்யும். நம்ம ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைமு இந்த மாதிரி கழுவி கழுவி விட்டோம்னா நம்மளுடைய ஷிங்க்கு சூப்பராக எப்பவுமே க்ளீனாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் கழுவிட்டேன், நல்லா இருக்குது பாருங்கள். இதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு துடைக்க போகிறோங்க. முதல்ல வீடு துடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பெருக்கி எடுத்துக்கணும். இதுக்கு ஓல்டு துடைப்பெல்லாம் இல்லைங்க, நல்லா துடைப்போம். துடைப்பம் வந்து நல்லா இருக்கணும் எப்பவுமே நம்ம வீட்டில். அப்படி இருந்தால் தான் குப்பைகள் இல்லாமல் சூப்பராக நல்லா நம்ம நலமாக இருக்க முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, துடைப்பத்தை எடுத்து முதல்ல வீட்டை நல்லா கூட்டி குப்பையை எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பக்கெட்டு எடுத்துக்கிறோங்க. பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு கற்பூரத்தை நசுக்கி நல்லா தூளாக்கி போட்டுக்குங்க. இப்போ இதில் ஒரு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலைங்க, கொஞ்சம் ஒரு கொத்து வேப்பிலையை நல்லா நசுக்கி போட்டுக்கலாம். அதில் பாருங்கள், இந்த எலுமிச்சைப்பழம் நல்லா காஞ்சி போயிடுச்சு. இதுக்கு மேலே சமையலுக்கு பயன்படுத்த முடியாது, அதனால் நான் இந்த மாதிரி பயன்படுத்திக்கிறேன். அதை நல்லா புழிஞ்சு அந்த சாறு ப்ளஸ் அந்த தோல் எல்லாத்தையும் அந்த பக்கெட்டுக்குள்ளேயே போட்டுடலாங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம புளி கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சிக்கலாங்க. கரைச்சதுக்கு அப்புறமேட்டு தேவையான அளவுக்கு வீடு துடைக்கிறதுக்கு நம்ம தண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அந்த எல்லா தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு மேலே அந்த மிதக்கிற அந்த எலுமிச்சம்பழ தோல், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை, இது எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம மாப்பு போட்டு நல்லா துடைப்போங்க. எப்பவுமே நம்ம வீடு துடைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி துடைச்சோன்னா வீடு சூப்பராக சுத்தமாக ஆகிடும். அந்த கற்பூர வாசனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வேப்பிலை மஞ்சத்தூள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒண்ட விடாது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஆகிடும். இயற்கையான மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி துடைக்கலாம். நம்ம என்ன தான் லிக்விட்ஸ் புதுசு புதுசாக வந்தாலும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் வீடு. இப்போ நான் தொடச்சிட்டேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள், ஃபுல்லாக தொடச்சி வீடு காஞ்சிருச்சு, நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் வீடு, வாசனையாக இருக்கும். அந்த கற்பூரத்தினுடைய வாசனை, வேப்பிலையினுடைய வாசனை நல்லாயிருக்கும். வேப்பிலைன்னு சொல்கிறப்போ ஒரே ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து பொடிச்சு போட்டோம் இல்லைங்களா, அப்போ வந்து தொடச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேப்பிலை வந்து அங்கங்கே இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூச்சி பொட்டுகள் உள்ளே வராமல் பார்த்துக்கோங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.